சிவபூஜைக்கு இடையூறு ஏற்படுத்திய தந்தை கோடாரியால் காலை வெட்டிய மகன், நடந்தது என்ன? சைவ சமயத்தின் பஞ்சமூர்த்திகளில் ஒருவரான சண்டிகேஸ்வரர் சிவனுக்கு படைக்கப்படும் உணவு மற்றும் உடைகளின் அதிபதியாக விளங்குகிறார். சிவ ஆலயங்களின் கருவறை அமைந்திருக்கும் பகுதியின் இடது பக்கத்தில் இவருடைய சந்நிதி இருக்கும். பஞ்சமூர்த்திகளின் வீதி உலாவின் போது சிவாலயங்களிலிருந்து இவருடைய உற்சவர் சிலையும் ஊர்வலமாக எடுத்து வரப்படுகிறது. இத்தகைய சிறப்புக்குரிய சண்டிகேஸ்வரரை வழிபடும் முறை, அவரது வரலாறை அறிந்து கொள்வோம் வாருங்கள். சோழ நாட்டின் சேஞ்சலூர் என்ற கிராமத்தை சேர்ந்த எச்சதத்தன் பவித்திரை தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். இவர்களது மகன் விசாரசருமன் சண்டிகேஸ்வரர் அப்பகுதியில் உள்ள செல்வந்தர்களின் வீட்டு மாடுகளை மேய்க்கும் தொழிலில் ஈடுபட்டு வந்தான். சிவபெருமானின் மீது அளவு கடந்த பக்தி கொண்ட விசாரசருமன் நாள்தோறும் மாடுகளை மேய்க்க செல்லும் போது ஏரிக்கரையில் மண்ணெடுத்து சிவலிங்கம் வடித்து அதற்கு பூஜை செய்து வழிபட்டு தியானம் புரிவதை வழக்கமாக கொண்டிருந்தான். அப்போது மேய்ச்சலுக்கு சென்ற பசுக்களும் தானாக வந்து அந்த மண்லிங்கத்தின் மீது பாலை சுரந்து அபிஷேகம் செய்யும். பின் வீடு திரும்பியதும் சிவத்தொண்டில் ஈடுபட்ட அந்த பசுக்களானது தங்கள் எஜமானுக்காக பால் கறக்கவும் செய்தன. ஒருமுறை விசாரசருமன் மண்லிங்கம் வடித்ததும் அதன் மீது பசுக்கள் வழக்கம் போல பால் சுரந்து அபிஷேகம் செய்வதை அந்த ஊர் இளைஞர் ஒருவன் பார்த்துவிட்டு நேராக சென்று மாட்டின் உரிமையாளரிடம் விவரத்தை எடுத்து கூறினான். இது குறித்து மாட்டின் உரிமையாளர் விசாரசருமனின் தந்தை எச்சதத்தனிடம் சொல்லி மகனை கண்டித்து வைக்குமாறு எச்சரித்தார். அதன் பின் மறுநாள் விசாரசருமன் பசுக்களை மேய்க்க சென்றபோது எச்சதத்தன் மகனை பின்தொடர்ந்து சென்று ஏரிக்கரையில் இருந்த மரத்திற்கு பின்னால் மறைந்து நின்று அங்கு நடப்பதை கவனித்த போது பசுக்கள் தானாக பால் சுரந்து மண்லிங்கத்தின் மீது அபிஷேகம் செய்வதையும் அதன் அருகில் விசாரசருமன் தியானத்தில் அமர்ந்து இருப்பதைக் கண்டு ஆத்திரமடைந்து எச்சதத்தன் மண்லிங்கத்தை தன் காலால் எட்டி உதைத்து சிதற செய்தான். இதனால் கோபமடைந்த விசாரசருமன் தான் கையிலிருந்த மூங்கில் குச்சியை தனது தந்தையான எச்சதத்தன் மீது வீசினான். எதிர்பாராத விதமாக அது கோடாரியாக மாறி அவரின் காலை துண்டித்தது. தன் மீது கொண்ட எல்லையற்ற பக்தி காரணமாக தந்தையையே தாக்க துணிந்த அந்த பக்தனின் முன்பாக பார்வதி தேவியுடன் சிவபெருமான் தோன்றினார். எச்சதத்தனின் துண்டிக்கப்பட்ட காலை முன்பு போன்று ஒழுங்கு பெற செய்து இறைவன் விசாரசருமனுக்கு சிவகணங்களை நிர்வாகம் செய்ய சண்டிகேச பதவியை வழங்கினார்.
அதோடு தனக்கு சூட்டப்படும் மாலை, நெய்வேத்தியம் போன்றவை சண்டிகேஸ்வரருக்கு கிடைக்கும் என்றும் அருள் பாலித்தார். சிவபக்தியால் அறியத்தக்க வகையில் இறை தொண்டாற்றிய 63 நாயனார்கள் வரிசையில் தானும் இடம் பிடித்து சிவனோடு கலந்தார் சண்டிகேஸ்வரர். சிவ ஆலயங்களில் காவல் தெய்வமாகவும் கணக்கு தணிகை அதிகாரியாகவும் அருள் பாலிப்பவர் சண்டிகேஸ்வரர். இவரை செவிட்டுசாமி என்று சிலர் அழைப்பர். அதனாலேயே இவரை கையை தட்டியும் சொடுக்கு போட்டும் வழிபடுவது சிலரது அறியாமை. சண்டிகேஸ்வரர் எப்போதும் சிவ தியானத்திலேயே இருப்பதாக ஐதீகம். இதனாலேயே இவர் தனது கண்களை மூடியபடி காட்சி தருவார். இதனால் கையை தட்டி வழிபடக்கூடாது. மாறாக இவர் சிவன் கோவில்களின் காவல் அதிகாரி என்பதால் கையை மேல் நோக்கி காண்பித்து நான் எதுவும் இங்கிருந்து கொண்டு செல்லவில்லை என்பதை உறுதிப்படுத்த இரண்டு கைகளையும் விரித்து காட்ட வேண்டும். இப்படி செய்வது கோவிலிலிருந்து நான் எதையும் கொண்டு செல்லவில்லை என்பதை சண்டிகேஸ்வரரிடம் உறுதிப்படுத்தவே. ஆனால் தற்போது சண்டிகேஸ்வரர் வழிபாடு என்பது கையை தட்டி வழிபடுவதாக மாறிவிட்டது. எனவே இனி இது போன்ற தவறை செய்யாமல் சண்டிகேஸ்வரர் வழிபாட்டை முறையாக பின்பற்றி அவன் அருளை பெற வேண்டும்.